அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. டிசம்பர் 6 வீழ்த்தப்பட்டது நீதி, உடைக்கப்பட்டது இந்திய தேசத்தினுடைய முதுகெலும்பு. 450 ஆண்டுகால வரலாற்று சிறப்புமிக்க பாபர் மஸ்ஜித் இடித்து தகர்க்கப்பட்டு இந்திய தேசம் கலவர பூமியாக மாற்றப்பட்ட ஒரு நாள். வரலாற்றில் நடைபெற்ற ஒரு பேரவமானம் பாபர் மஸ்ஜித் இடிப்பு என்கின்றது உலக வரலாறு. இடிந்தது வெறும் கட்டடம் மட்டுமல்ல, இந்திய தேசத்தினுடைய இறையாண்மை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்கப்பட்ட ஒரு நாள். நீதி வலுவிழந்து விட்டதா என்கின்ற ஒரு கேள்விக்கணைகளோடு இஸ்லாமிய சமூகம் தொடர்ந்து பாபர் மஸ்ஜிதுக்காக போராடி கொண்டிருந்த வேளையிலே நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. ஒரு வாரிசு இருக்கக்கூடிய பெற்றோருக்கு 3 பங்காக சொத்தை பிரித்து வைத்தார்கள் என்கின்ற அடிப்படையிலே சொத்து பிரிக்கப்படுகிறது. கரிசனத்தின் பார்வையிலே நீதிமன்றங்கள் காவி மன்றங்களாக மாறி போகிய ஒரு அவல நிலை. இந்த தீர்ப்புகளுக்கு எதிராக இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அமைதியான முறையிலே ஜனநாயக வழியிலே தொடர் போராட்டங்களிலே நடத்தி கொண்டிருந்த வேளையிலே வழிபாட்டு தலம் கட்டப்பட்டது இந்திய தேசத்தின் தீர்ப்பா, இந்துத்துவத்தினுடைய அராஜகமா என்கின்ற கேள்வி இன்றைக்கு உலக அளவிலே எத்தி வைக்கப்படுகிறது. பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு விட்டது, வேறு மத வழிபாட்டு தலம் கட்டப்பட்டு விட்டது, இனிமேலும் ஏன் போராட்டம் என்கின்ற கேள்விக்கு பதிலை தர ஒரு பொறுப்போடு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த கேள்விக்கான பதில் இதோ கடந்த வாரம் உத்தரப்பிரதேசத்திலே பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கான ஒரு ஏற்பாடை செய்து அங்கே அப்பாவியாக இருந்த 5 இஸ்லாமிய இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் இந்திய தேசத்திலே காவி ரத்தம் இன்றைக்கு வரைக்க ஓட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. காவி பயங்கரவாதிகள் இன்றைக்கு வரைக்க கொலை வெறியோடு பாசிச கொள்கையோடு இந்தியாவுக்குள் வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை பறைசாற்றி கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வுகள் எல்லாம். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய இடத்திலே ஒரு ஒரு இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமா, உணவு உரிமை, உடை உரிமை, அரசியல் உரிமை, வழிபாட்டு உரிமை என எல்லாவற்றிலும் கை வைத்து இறுதியாக இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய வக்ஃபு உரிமையிலும் கை வைக்க பார்க்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு என்றால், அந்த வக்ஃபு உரிமையிலே கை வைத்து ஒட்டுமொத்த இந்திய சொத்தை வித்தது பத்தாதென்று வக்ஃபு சொத்துக்களையும் அம்பானியிடம் அதானியிடம் ஒப்படைக்க பெரும்பாடாய் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க இஸ்லாமியர்கள் களம் காண அழைக்கின்றோம். புல்டோசர் கலாச்சார அரசியல் இதுவரைக்க 1.5 லட்சம் வீடுகள் இரையாக்கப்பட்டிருக்கிறது புல்டோசர் அரசியலுக்காக. குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்கின்ற போர்வையிலே சில பேர் உடைமைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த புல்டோசர் அரசியலை எதிர்க்கும் விதமாக களம் காண வேண்டிய தேவை இன்றைக்கு நம்மிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. இடித்தவனெல்லாம் கலவரம் செய்தவனெல்லாம் இருமாப்போடு சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்க எல்லாவற்றையும் இழந்த நாங்கள் ஏன் அமைதி காக்க வேண்டும் என்ற கேள்விகளை தொடுத்த வண்ணமாக இழந்த உரிமைகளை மீட்பதற்காக, இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாப்பதற்காக இஸ்லாமிய சமூகம் இல்லை இல்லை, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய பாசிசவாதிகளை தவிர அத்தனை பேரையும் அழைக்கின்றோம் டிசம்பர் 6 ஆர்ப்பாட்ட களத்தை நோக்கி. ஆம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்ட களம் தமிழகத்திலே டிசம்பர் 6 அன்று 10 மண்டலங்களிலே நடைபெற காத்திருக்கிறது. இந்த நிகழ்விலே இந்திய தேசத்தினுடைய அராஜக அரசியலை வேரோடு சாய்ப்பதற்காக, காவி பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக இந்தியாவிலே கலவரம் செய்ய நினைத்தால் என்ன பதிலடி கொடுக்கப்படும் என்பதை பறைசாற்றும் விதமாக அத்தனை பேரும் அத்தனை சமூக மக்களும் களம் காண வேண்டும் என்கின்ற ஒற்றை குரலாய் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்து சமுதாய மக்களையும் அழைக்கிறது. குறிப்பாக ஆண்களோடு பெண்களும் இந்த களத்தை நோக்கி நாம் அத்தனை பேரும் களம் காண வேண்டும். இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசல்களையும் பாதுகாப்பதற்காக, வக்பு சொத்துக்களை காவி பயங்கரவாதிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக, புல்டோசர் அரசாங்கத்தை பாடம் புகட்டுவதற்காக அழைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அத்தனை பேரும் குடும்பம் குடும்பமாக அத்தனை சமூக மக்களும் கலந்து கொள்ள வேண்டும்.